வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, நீங்கள் லோன் வாங்கியிருக்கீங்கன்னா, நீங்கள் கார் லோனு, பைக் லோனு அல்லது வந்துட்டு பர்சனல் லோனு, இந்த மாதிரி எந்த விதமான லோன் வாங்கியிருந்தாலும் சரிங்க, ஹோம் லோனு குறிப்பாக உங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான செய்தி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த வீடியோ முழுமையாக பாருங்க. இனி உங்களுடைய EMI வந்துட்டு குறையறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. இனி இப்போ நீங்கள் கட்டிட்டு இருக்கீங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு வந்துட்டு மாதம் 20,000 கட்டிட்டு இருக்கீங்கன்னா, இப்போ இந்த ஒரு முக்கியமான முடிவை RBI எடுத்ததுனால இது வந்துட்டு 20,000த்துல இருந்து அப்படியே உங்களுக்கு ஒரு 17,000மா மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. 15,000மா மாறுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. அதுக்கு நீங்க இந்த விஷயத்தை மட்டும் பண்ணியிருந்தாலே போதும். சின்ன விஷயம், இதை மட்டும் கரெக்டாக நோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வேற லெவல்ல உங்களுடைய மந்த்லி EMI கம்மியாயிடுங்க. அப்படி நீங்க எக்ஸ்ட்ரா கட்டுறீங்கன்னா உங்களுடைய இயர் கம்மியாயிடும். ஏதாவது ஒரு வகையில இது நமக்கு ஒரு சந்தோஷமான செய்தி அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மை. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் கண்ணு வந்துட்டு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். லோன் சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் சந்தேகம் இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்களும் நம்முடைய சோஷியல் மீடியாவில் ஜாயின் பண்ணா மறக்காம அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுத்துருக்கிறேன். அண்ட் அதே போல வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் ஜாயின் பண்ணுறதுக்கு லிங்க் இருக்கு. சோஷியல் மீடியாவில் முக்கியமான ஒரு அப்டேட்டிங் ஒன்று இருக்கு. அதனால நீங்க அங்க போய் பாருங்க. ஓகே கைஸ், இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ள போகலாம். RBI என்ன பண்ணியிருக்காங்க? கடந்த மாதம் தான் 0.25% வந்துட்டு ரெப்போ ரேட்டை குறைச்சாங்க. இப்போ இந்த மாதம் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0.50%, அதாவது 75%, 0.75% வந்து ரெப்போ ரேட்டை கடந்த ஒரு 2 மாதத்திற்குள்ள வந்துட்டு குறைச்சிருக்கிறாங்க. இந்த ரெப்போ ரேட்டு எதுக்கு அது எனக்கு உதவ போகுது, அதுவாக அது கிடக்க போகுது, எனக்கு என்னப்பா அதுக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம். ரெப்போ ரேட் அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. ரெப்போ ரேட்னா என்ன அப்படின்னா, இப்ப நம்ம பேங்க்ல கடன் வாங்குறோம், அது வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப RBI வந்து பேங்க் வந்துட்டு என்ன செய்யறாங்க, RBI கிட்ட கடன் வாங்குறாங்க. அப்ப RBI என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குறைந்த வட்டிக்கு வந்துட்டு RBI கடன் கொடுப்பாங்க. பாருங்க, RBIல இருந்து கிட்டத்தட்ட 6.7% வச்சுக்கோங்களேன், 7.7% வந்துட்டு கடன் வாங்கக்கூடிய தனியார் நிறுவனமோ பேங்க்கோ சம்திங் யாரோ ஒருத்தர் நமக்கு வரக்குள்ள எப்படி வருது பாருங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங்லாம் 13, 14. பேங்க்கு கூட ஓகே ஒரு 5% 6% வச்சு பண்றாங்க, ஏன்னா அவங்களுக்கு ஒரு வருமானம் வரும் இல்லைங்களா அப்படின்லாம். ஆனா இந்த வந்துட்டு எக்ஸ்ட்ரா இந்த ஃபைனான்ஸ் இந்த ஆப் இதெல்லாம் இருக்குது பாத்தீங்களா, இது ஆப் இல்லை ஆப்புன்னு தான் நம்ம சொல்லணும். அதனாலதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட கேளுங்க, பேங்க்ல அப்ரோச் பண்ணுங்க. இங்கெல்லாம் கிடைக்கல, எனக்கு இது முக்கியமான செலவு, எனக்கு காசு வேணும் அப்படின்னா மட்டும் இந்த மாதிரி லோன் கான்செப்டுக்குள்ள வாங்க, அப்ளிகேஷன் கான்செப்டுக்குள்ள வாங்கன்னு சொல்லுவேன். இப்படிதான் வந்துட்டு நடந்துட்டு இருக்கு. இது எவ்வளோ மாற்றம் பாருங்க. இங்க இருந்து வாங்குறது என்னமோ 5 குள்ற, ஆனா இங்க கொடுக்குறது வந்து 50 குள்ற வந்துட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சரி, ஓகே, எனிவே ஜோக்ஸ் அபார்ட். இப்போ வந்துட்டு இந்த மாதிரி பேங்க் வந்துட்டு ஆர்பிஐட்ட கடன் வாங்கும். ஆர்பிஐ வந்துட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, சரி பேங்க் என்கிட்ட வாங்குற ரெப்போ ரேட்டை வந்துட்டு நான் குறைச்சிட்றேன், நான் ரெப்போ ரேட்டை வந்துட்டு நான் பர்சன்டேஜ் குறைச்சி விட்டுறேன். முதல்ல வந்துட்டு 7 சம்திங் என்னமோ இருந்துச்சு, 6.75 இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ 6% அப்படின்றது வந்துருச்சு. 0.25% குறைச்சேன் நான். இப்போ என்ன 0.50% வந்துட்டு குறைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை குறைச்சி விட்டுட்டாங்க. இப்போ இந்த குறைத்தலுக்காக நமக்கு என்னென்ன இம்பாக்ட் நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தாங்க. இப்போ ஆல்ரெடி நீங்க ஒரு லோன் வாங்கியிருக்கீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நீங்க ஒரு 10 லட்ச ரூபாயோ 5 லட்ச ரூபாய் லோன் வாங்கி மாசம் ஒரு 20,000 கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஒரு வீட்டு கடனா இருக்கட்டும், இல்லை கார் கடன், பைக் கடன், எது வேணா இருந்துட்டு போட சம்திங் எல்ஸ். ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, பர்சனல் லோனா இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த ரெப்போ ரேட் அடி வாங்கும். இந்த ரெப்போ ரேட் அவங்க குறைச்சிட்டாங்க, பேங்க் குறைச்சி, அதாவது ஆர்பிஐ குறைச்சிட்டாங்கன்னா இவங்க கம்பல்சரி வந்துட்டு குறைச்சாகணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் குறைச்சாகணும். அப்ப என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, இவங்க குறைச்சிட்டாங்கன்னா இப்ப நீங்க வந்துட்டு பழசு இருக்கு பாத்தீங்களா, பழசு பழைய லோன்லாம் போயிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் குறையும். ஏம்பா அது புது அப்டேட்டிங், பழைய லோன்ல எப்படி குறையும் அப்படின்னு கேக்குறீங்களா? இதுக்கு தான் நான் வீடியோ ஆரம்பத்திலே சொன்னேன், ஒரு சின்ன விஷயத்த நம்ம கவனிச்சிருக்கணும், சின்ன விஷயத்த நம்ம கவனிக்கணும்னு சொல்லியிருக்கிறேன் நான். அது என்ன சின்ன விஷயம் அப்படின்னீங்கன்னா, ஸோ ரொம்ப சிம்பிள் தான். ஆனா எனக்கு தெரிஞ்சு உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். உங்களுக்கு யாருக்காவது நீங்க இப்போ லோன் வாங்கியிருக்கீங்கல்ல, அந்த லோனு ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்டா இல்லை ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்டா அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்னா என்ன, ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட்னா என்னன்றது தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ இது முக்கியமான விஷயம். லோனுக்குள்ள நம்ம போகிறோம் அப்படின்னா அப்போ இந்த ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்னா என்ன, உங்களுக்கு வந்துட்டு நார்மல் இன்ட்ரெஸ்ட், ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட்னா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதே போல் ரெப்போ ரேட்னா என்னன்றது நம்ம தெரிஞ்சிருக்கணும். நான் கடன் வாங்குறேன், காசு கொடுக்குறேன், நான் என்னப்பா பண்ண போறேன், அதுல என்னப்பா இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறீங்களா? இது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி புரிதல் இல்லாததுனால தான் நம்ம இதுக்குள்ளெல்லாம் போறோம், இதுக்குள்ளெல்லாம் போய் மாட்டிக்கிறோம். அப்போ வந்து ரெப்போ ரேட்டை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நான் வந்துட்டு எக்கனாமிக்கை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஸோ எப்படி நம்ம நாடு வந்துட்டு இருக்கு அந்த ஒரு இதை பார்க்கணும். ஸோ நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க, ஜிடிபி சொல்லுவாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம நாடு எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் பார்ப்பாங்க. அதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் இங்கே வந்துட்டு இதுல எல்லாம் பயங்கரமா இன்வெஸ்ட் பண்ணி, ட்ரேடிங்ல எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பணத்தை அள்ளிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க எல்லாரும். சரி, ஓகே, இதுக்கு மூலதனம் என்னன்னா அங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நாட்டோட ஜிடிபி தெரிஞ்சிருச்சுன்னா அதை வச்சு நம்ம ஈஸியா நம்மளால வந்துட்டு பணம் சம்பாதிக்க முடியுங்க. ஸோ இது எத்தனை பேருக்கு இதெல்லாம் வந்துட்டு புரியும் அப்படின்றது தெரியல, பட் தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளா நான் சொல்றேனே, இப்போ வந்துட்டு மக்கள் யாருமே பெருசா கடன் வாங்குறது இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம நினைக்கலாம், நம்ம என்னடா இத்தனை பேர் மெசேஜ் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கலாம். ஆனா மொத்த கணக்கு எடுப்பாங்க. மொத்த கணக்குல வந்துட்டு ஒரு லோன் அப்படின்றது பெருசா சேல் ஆகல அப்படின்றதுனால என்ன ஆகும்னா, இப்ப லோன் சேல் ஆகலைன்னா மக்கள் எப்படி காசு இது பண்ணுவாங்க, அவங்க செலவு பண்றது அவங்களுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. அந்த பணம் வந்து பெருசா ஸ்ப்ரெட் ஆகாது, அவங்க வாங்குற பொருளுக்கு மட்டும் காசு கொடுப்பாங்க. அப்ப இந்த பணம் எப்படி வந்து இந்த வகையில ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஏதாவது ஒரு லோன் மூலியமாவோ இல்ல கவர்மெண்ட் ஸ்கீம் மூலியமாவோ இல்ல கவர்மெண்ட் பொருளை வாங்குறது மூலியமா இந்த மாதிரிலாம் வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆகும். அப்ப மக்கள் அதிகமா லோன் வாங்காததுனால நமக்கு இன்னும் டவுன் ஆகும், நம்மளுடைய வந்துட்டு வளர்ச்சி இன்னும் குறைய ஆரம்பிச்சிடும். அப்ப பாத்துங்க, கடன் வாங்குறதுனாலதான் இங்க நாடே ஓடுது அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு.
அதனால என்ன பண்றாங்கன்னா மக்கள் யாருமே வாங்குறது இல்லை, அவங்களோட பிசினஸையும் மேம்படுத்துறது கிடையாது. அவங்க பிசினஸை மேம்படுத்தினாதான் இன்னும் பெருசாகும். ஸோ இதுதான் மெயின் பாயிண்ட். அவங்க கடன் வாங்கி இந்த பிசினஸை மெயின்டைன் பண்ணணும், இல்லை சொந்த காசுல பண்ணணும். சொந்த காசு இல்லை, அப்ப கடன் வாங்கி தானே பண்ணியாகணும். அப்ப கடன் வாங்கி பிசினஸ் வந்துட்டு க்ரோத் பண்ணல. அப்ப க்ரோத் பண்ணதுனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு பெருசா வந்துட்டு இந்த பணம் ஸ்ப்ரெட் ஆகாம ஒரே இடத்துல போய் மாட்டிக்குது. அப்ப என்ன ஆகும்னா, சரி மக்களுக்கு பணத்தை கொடுக்கலாம், நிறைய ஸ்கீமை கொடுக்கலாம், மக்கள் லோன் வாங்கி அவங்களுடைய பிசினஸை டெவலப் பண்ணிட்டோம், அவங்க வளர்ந்தாங்கன்னா இந்த நாடு வளரும், அவங்க வளர்ந்தாங்கன்னா பேங்க் வளரும், பேங்க் வளர்ந்தா இந்த நாடு வளரும், அவ்வளவுதானே. So simple concept. So அந்த மாதிரி வந்துட்டு இதை கணக்குல கொண்டு தான் இப்போ ரெப்போ ரேட் அப்படின்றது வந்து குறைச்சிருக்காங்க. சரி, ஓகே. இப்போ வந்துட்டு ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட், ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட்னா பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிரந்தரமா இருக்கும். அது எப்பவுமே உங்களுடைய வந்துட்டு இதை விட்டு போகாது, அதாவது உங்களுடைய அக்கௌண்ட்டை விட்டு போகாது. அப்போ ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்னா என்ன? அப்போ ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது இப்போ RBI ஒரு வேலை பார்த்தாங்க பார்த்தீங்களா, அதாவது ரெப்போ ரேட்டை குறைச்சாங்கல்ல, இந்த ரெப்போ ரேட்டை குறைக்க கொள்ற அங்கே வந்துட்டு இம்பாக்ட் நடக்கும். ஸோ ரெப்போ ரேட்டை இவங்க குறைச்சிட்டாங்க அப்படின்னா அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்ல வந்து ஒரு கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அப்போ அதில் ஒரு இம்பாக்ட் பண்ணும். அப்போ என்ன ஆகும்னா நீங்கள் கட்டக்கூடிய EMI கம்மியாகும். ஸோ இது வந்துட்டு 200% உண்மை. ஸோ ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்ல தான் இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு போகும். இல்லை நான் ஃபிக்ஸட்ல தான் போட்டிருக்கேன்னா அது கண்டிப்பாக போகாது. அப்போ நானும் ஃப்ளோட்டிங்ல போட்டிருக்கலாமே அப்படின்ற ஒரு யோசனை உங்களுக்குள்ள வரலாம். ஆனால் ஃப்ளோட்டிங்ல இன்னொரு டிசப்பாயிண்டடும் இருக்கு. என்னன்னா, இப்போ நீங்க ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் போட்டீங்க, இப்போ திடீர்னு வந்துட்டு RBI என்ன பண்றாங்கன்னா, என்ன இதெல்லாம் ரொம்ப இதுவா இருக்கே, சரி ஏற்றி விடு, ஒரு பாயிண்ட் ஏத்துறா அப்படின்ட்டாங்கன்னா வச்சுக்கீங்களேன், உங்களுக்கு வந்து ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்டை இங்கே வந்துட்டு உங்களுடைய வாசம் 20,000 கட்டிட்டு இருக்கீங்கன்னா இங்க ஒரு பாயிண்ட் ஏறுனுச்சுன்னா இங்க வந்துட்டு ஒரு 5,000 ரூபா ஏறிடும். அப்ப நீங்க 25,000 ரூபா கொடுக்குற மாதிரி ஆயிடும். ஸோ அதனாலதான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரிஸ்க் எடுத்துக்காம சரி ஃபிக்சர்லேயே போட்டுதல் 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 அப்படின்ற மாதிரி ஃபிக்சர்ல போட்டு விட்டுருவாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலவரங்க. ஸோ அதனால இதுல நீங்க எதுல வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் போட்டிருக்கீங்க அப்படின்றத பாருங்க. இல்லை உங்களுடைய பேங்க் அப்ரோச் பண்ணுங்க, ஃபைனான்ஸ் அப்ரோச் பண்ணுங்க. இந்த மாதிரி வந்துட்டு ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் இந்த மாதிரி இருக்கு, என்ன அதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, அது என்ன டீட்டெயில் அப்படின்றத ஒரு அவங்க கிட்ட ஆலோசனை பண்ணுங்க. அதுக்கப்புறமா நீ அதை குறை இதை குறைன்னு பேசுங்க. முதல்ல அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க, என்ன மாதிரி நீங்க போட்டிருக்கீங்க, என்ன மாதிரி இருக்கு, இப்போதைய நிலவரம் என்ன அப்படின்றதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா இல்லை இதை மாற்ற முடியுமா குறைக்க முடியுமா அப்படின்றதெல்லாம் கேட்டு அதுக்கப்புறமா குறைச்சிக்கோங்களேன். இப்போ சொல்லுங்க, இது சந்தோஷமான விஷயம் தானே? ஸோ கண்டிப்பா வந்துட்டு இந்த விஷயம் தெரியாதவங்களுக்கு தயவு செஞ்சு தெரியப்படுத்துங்க. ஸோ நிறைய பேருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணியிருக்கேன். இன்னும் மேலும் இது மாதிரி வந்து பயனுள்ள கண்டென்ட்டை பற்றி தெரிஞ்சுக்க நம்மளுடைய VD Tamil channel subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பண்ணி டக்குன்னு வந்துட்டு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். நான் சோஷியல் மீடியா லிங்க் கீழே கொடுத்துருக்கிறேன். ஆன்லைன் மூலியமா இருக்கக்கூடிய சோர்சஸ் இன்ஃபர்மேஷன் அதனுடைய டீட்டெயில் எல்லாத்தையுமே அங்கே தான் வந்துட்டு நான் போஸ்ட் பண்ணுவேன். ஓகே கைஸ், நீங்க வந்துட்டு லோனை பற்றி தெரிஞ்சுக்கிறோம்னா இன்னொரு நியூ இருக்கு, அதுக்குள்ள போயிடுங்க நீங்க. ஸோ நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.